கன்னி லக்னக்காரர்களை பத்தி அழகான வார்த்தைகள் ஒரு 10 நிமிஷம் பார்க்கலாமா? ஏன்னா கன்னி லக்னம் அப்படின்னாலே எனக்கு தெரிஞ்சு இனிப்பு எங்கெல்லாம் இருக்கோ எறும்பு அங்கெல்லாம் செல்லும். கன்னி ராசிக்காரர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்க ஒரு கூட்டம் கண்டிப்பாக உண்டாகும். ஏன்னா சர்க்கரை கற்கண்டு போல வார்த்தைகளை கொண்டவர்கள். முடியாது என்ற வார்த்தையே அவர்கள்ட்ட கிடையாது. ஒண்ணு பார்க்கலாம், நான் முயற்சி பண்றேன், ஐயோ இப்படி கேட்டுட்டீங்களே, சரிங்க நான் பார்க்கறேங்க, அப்படிதான் சொல்ல தெரியுமே தவிர ஓ ஏன் நிக்கிற போயா அப்படின்னு வெடுக்கென்று பேச தெரியாது. ஆனால் தனது விருப்பமானவர்களுக்காக ஒன்று நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டா அது எப்பேற்பட்ட மனிதர்களையும் எதிர்ப்பதற்கு கன்னிராசிக்காரர்கள் தயாராக இருப்பாங்க. கன்னி லக்னக்காரர்கள் இதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இந்த கன்னி லக்னத்தை பொறுத்தவரை இந்த சர்க்கரை வார்த்தை, கற்கண்டு வார்த்தை, ஒரு நமக்கு பிடிச்சவங்களுக்காக எதிர்க்கிறோம், என்னங்க இவரே இப்படி எதிர்க்கிறாரு அப்படின்னா அடுத்த 10வது நிமிஷம் தோள் மீது கை போடக்கூடிய பக்குவமும் கன்னி லக்னக்காரர்களுக்கு தான் உண்டு. எதிர்ப்பவர்களையும் தன் பக்கம் கொண்டு வருபவர்கள், எதிர்ப்பால். இப்படிப்பட்ட நல்ல யோகம் கொண்ட கன்னி லக்னக்காரர்களுக்கு தன் வார்த்தையை உண்மையாக்க வேண்டும் என்று ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. இதுல அவங்க சக்சஸும் அடைவாங்க. அதே நேரத்துல இந்த வார்த்தையை இன்னொருத்தவங்க செய்ய மாட்டாங்களே என்ற வருத்தமும் அவர்களுக்கு உண்டு. அவங்க யாரையெல்லாம் நம்பி பயணம் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் அவர்களோட நம்பிக்கையை பூர்த்தி பண்ண மாட்டாங்க. நல்ல கவனிங்க, கன்னி லக்னக்காரவங்க யாரை நம்பி பயணம் பண்றாங்க, அவங்க பல பேரை ஏத்தி விடுவாங்க. ஆனா அந்த லக்னக்காரர்களை யாரால ஏத்தி விட்டாங்களோ அவங்களால இவங்களுக்கு பணம் கிடைக்காது. இதுதான் கன்னி லக்னத்துல ஒரு மைனஸும். அதே நேரத்துல கன்னி லக்னக்காரர்களை பொறுத்தவரை நிறைய தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், உண்மைக்கு உண்மையானவர்கள், அற வாழ்க்கை மேற்கொள்ளக்கூடியவர்கள், சமூக சிந்தனைகள், சமுதாய பற்று கொண்டவர்கள். வாழ்க்கையில பிறந்தோம் இறந்தோம் அப்படிங்கிறது இல்லாம பிறந்தோம், இருந்தோம், வாழ்ந்தோம், சாதித்தோம், என்னைக்குமே இரவாமல் இருப்போம் அப்படிங்கிற தத்துவம் கொண்டவர்கள் கன்னி லக்னக்காரர்கள். கல்வெட்டுல இடம்பெறக்கூடியவர்கள், சும்மா சாதாரணமா அப்படி வந்து போய் போறவர்கள் கிடையாது. அதனாலதான் ஆசார அனுஷ்டானங்கள், நீதி நேர்மைகள், சாஸ்திரங்கள் இதை பின்பற்றக்கூடியவர்களும் கன்னி லக்னக்காரர்கள். பல்வேறு வகையில ரொம்ப நல்ல விஷயங்கள்ல எதை எதை செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும், யாருக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு தர்ம காரியங்கள் ஈடுபடக்கூடியவர்கள் கன்னி லக்னக்காரர்கள். இவங்களோட வாழ்க்கையில ஆஃப்டர் ஒரு 40 இயர்ஸ் அதுக்கு பிறகுதான் இவங்க வாழ்க்கை ஆரம்பம். 32 வயசுக்கு பிறகுதான் கன்னி லக்னக்காரர்களுக்கு பண மழை பொழி.
செல்வம் யோகம் உண்டாகும், செழிப்பாக இருப்பீங்க, பொறுப்பானவர்களாக மாறுவீங்க, பல பேருக்கு பொறுப்புகளை கொடுப்பவர்களாக வருவீங்க. இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை இந்த லக்னாதிபதிக்காரர்களுக்கு நெருப்புல கவனமா இருக்கணும், இரும்புல கவனமா இருக்கணும். நெருப்பு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்மை போன்ற நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இவர்களுக்கு. அது மாதிரி ரொம்ப அபிவிரதமாக முடியாத விஷயத்தை தூக்குதல்னு சொல்லுவாங்க. இரும்பை தூக்குறது, முடியாத விஷயம், அது மாதிரிலாம் செயல்ல ஜெயிச்சிருவீங்க. ஆனா கனமான விஷயங்களை செய்யும் போது கவனமா இருக்கணும். அது வேண்டாம், இன்னொரு ஆளை வச்சுட்டு செய்யும். சுப கிரகத்துடைய பார்வை மட்டும் கன்னி லக்கணத்துக்கு பெற்றால் அது ரொம்ப முக்கியம். உங்க லக்னத்தை சுபகிரகம் பார்க்கணும். உங்க ஜாதக கட்டத்துல உங்க லக்னத்தை சுபகிரகம் பார்த்துட்டாருன்னா உங்களுக்கு நிச்சயமாக 80 ஆண்டுகள் நீங்க சிறப்பா இருப்பீங்க. சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், 60 கல்யாணம், 70 கல்யாணம், 80 கல்யாணம்லாம் பண்ணிப்பீங்க. ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. அதான் கன்னி லக்னம். ஆனா சுபகிரகம் பார்க்கணும். சுபகிரகம் பார்க்கலைன்னா அதை பார்க்கறதுக்கு என்ன பண்ணலான்ற பிராயச்சித்தம் பண்ணிக்கணும். எல்லாத்துக்குமே ஆண்டவன் ஒரு ஆஃபர் கொடுப்பான். ஒரு இன்னொரு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டா இன்னொரு பரீட்சை எழுதுறதுக்கு அட்டம் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம். அதனால தப்பு கிடையாது. அதனால கன்னி லக்னக்காரர்கள் சுபகிரகம் பார்க்கலையேன்னு வருத்தப்பட்டுறாதீங்க. பார்க்கலைன்னா அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் பண்ண பார்க்கும். கிரகங்களுடைய தன்மையை, கிரகத்தை நம்மளை பார்க்கதோ இல்லையோ, கிரகத்தை நாம பார்க்கிற மாதிரி கொண்டு போயிடணும். அப்ப வேற வழி இல்லைல்ல. சில பேர் பாருங்களேன், பெரிய அரசியல்வாதிகள்லாம் வருவாங்க. வரும்பொழுது பெரிய பெரிய தொண்டர்கள் அவங்க ரொம்ப நண்பர்கள்லாம் பக்கத்துல நிற்பாங்க. அதை வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் திடீர்னு அந்த அரசியல்வாதியை பார்க்கணும் அப்படின்னா அவன் வந்து திடீர்னு ஒரு பதாகையை தூக்கி மேல காட்டுவான். அதுல எழுதியிருக்கிற வாசகம் அந்த அரசியல்வாதியை திரும்பி பார்க்க வைக்கும். யார் அது அவரு கூப்பிடு அப்படின்னு அந்த அரசியல்வாதி. ஒரே நாள்ல ஒபாமா ஆயிடுவான். அது மாதிரி கதைதான் சூப்பரா வருவான். இதுக்குள்ள இருந்து வியூகம், அதுதான் கன்னி லக்னம். இந்த வியூகம் வகுத்து வெற்றி பெறக்கூடியவர்கள். முருகபெருமானுடைய டைரக்ட் கண்ட்ரோல். முருகன் உங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார். முருகன் கோவில் எங்கெல்லாம் இருக்கோ, எங்கெல்லாம் சுப்பிரமணிய சுவாமி அனுகிரகம் பண்ணுவாரோ அங்கெல்லாம் போயிடுங்க. முருகன் இருக்கிற இடத்துல நீங்க இருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த லக்னக்காரர்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்படும். வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், சாப்பாட்டுலதான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். சாப்பிட்டு பிரச்சனை வரும், சாப்பிடாம பிரச்சனை வரும். வயிறை கண்டுக்காம விட்டுறாதீங்க, தொந்தி போட்டுரும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே தொப்பை விழுந்துரும் வயிற்றுல. அதே மாதிரி உழைப்பு தேவை அதிகமா பண்ணணும். நம்ம ஹார்ட் ஒர்க்கை வந்து மற்றவங்களுக்காக போட்டு நமக்காக போடாம விட்டுறக்கூடாது. அதனாலதான் கன்னி லக்னக்காரவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா, என்னங்க நீங்க இப்படி இருக்கீங்க, ஊருக்காரவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எல்லாம் ஹெல்ப் பண்றீங்க, ஆனா நம்ம வீட்டுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டீங்களேன்னு கொஞ்சம் சிக்கலையும் சந்திப்பாங்க.
அதனாலதான் கன்னி லக்னக்காரர்கள் கவனமாக இருக்கணும். வாழ்க்கையில திருப்பங்கள் ஏற்படும், அதுல நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் திருப்பிக்கணும் இல்லைங்களா? முருகனை அதிகமாக வழிபாடு செய்யுங்க. லக்னம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். லக்னத்துக்கு அதிபதி புதன். நீங்க அவசியம் திருவெண்காடுன்னு சொல்லுவாங்க. மயிலாடுதுறை மாவட்டத்துல சீர்காழிக்கும் பக்கத்துல இருக்கு திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படிங்கிற சுவாமி. அவசியம் கன்னி லக்னத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை திருவெண்காடு சென்று ஆலய தரிசனம் செய்து அங்க சுவாமியை வழிபாடு செய்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை வழிபாடு செய்து முடிஞ்சால் ஒரு அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். நான் லக்னாதிபதி இல்லையா, சும்மா போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர முடியாது. அபிஷேகம் செய்து அவருக்குரிய அபிஷேகத்தை செய்து வழிபாடு செய்து வாங்க. நிச்சயமா உங்க லக்னத்தை நீங்கள் பலப்படுத்துங்க. பிறந்த இடத்தை நம்ம பலப்படுத்தணும். லக்னம் பலப்படுத்த பலப்படுத்த நமக்கு என்ன ஆகும்னா எதிர்நீச்சல் போட முடியும். இந்த உலகத்துல எதிர்நீச்சல்லாம் போடாம வாழவே முடியாது. எல்லாருக்கும் ஆண்டவன் ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டான். எப்ப பார்த்தாலும் ஆஃபர் கொடுக்க மாட்டான் இல்லைங்களா? தள்ளுபடி ஒண்ணு கொடுப்பான். நம்ம தள்ளுபடினா என்ன நினைக்கிறோம்? இப்ப கடைகள்லாம் தள்ளுபடி சொல்றாங்களே, என்ன பண்றோம்? ஒரு பொருளை ரொம்ப நாளா கிடப்புல இருக்கிற பொருளை விற்கிறதுக்கு தான் தள்ளுபடி பண்ணுவாங்க. ஒரிஜினல் லாபத்தை விட்டு கொடுத்துருவாங்களா யாராவது? 50 ரூபா பொருளை 20 ரூபாய்க்கு தருகிறேன்னு ஒருத்தர் சொல்லுவார். 600 ரூபா புடவை உங்களுக்கு 300 ரூபான்னு ஜவுளி கடையில போட்டிருப்பாங்க. உண்மையிலேயே 600 ரூபா புடவை அது 170 ரூபா புடவை தான். அவங்களோட கொள்முதல் ரேட்டு வந்து 170 தான் இருக்கும். 600 ரூபாய்க்கு வித்தாங்க, ஓடல, அது வித்தாகணும். இப்பயும் அவங்களுடைய லாபத்துல 300 தான் ஆக்குவாங்களே தவிர 170 ஆக்க முடியாது. இது தொழில் தந்திரம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் நமக்கு லக்னத்தை அவ்வப்போது நம்ம வளர்க்கணும். நம்ம அதை விட்டுறக்கூடாது. நம்மளால முடியல, நம்ம வாழ்க்கையில் நான் ஒண்ணு நினைச்சே இருந்தேங்க, நடக்கவும் போட்டு, வீடு கட்டணும்னு நினைச்சேன் நடக்கல, கல்யாணம் பண்ண நினைச்சேன் நடக்கல, குழந்தை பெற்றுன்னு நினைச்சேன் நடக்கல, வாழ்க்கையில ஒரு போஸ்டிங் வரணும்னு நினைச்சேன் நடக்கல, அப்படியே விட்டுற முடியுமா? நடக்கலைங்கிறதுக்காக பாரு, உடனே பார்க்கணும். என்ன பண்ணணும்? நம்ம ஜாதகத்துல சுபகிரகம் என்ன செய்யுது? இல்லவே இல்லையா? சுபகிரகம் பார்க்கலையா? லக்னத்தை பார்க்கலையா? பார்க்கணும். அடுத்த கட்டம், அந்த கிரகத்துக்கு என்ன பண்ணலாம், லக்னத்துக்கு என்ன பண்ணணும்? இப்ப நம்ம பண்றோம் அதிபதி, லக்னத்துக்கு அதிபதி புதன், அவர்கிட்டே போயிடுவோம். பிராயச்சித்தம் அங்கதான். சட்டம் எழுதின இடத்துல தீர்ப்பு இருக்கு இல்லையா? சட்டம்னு ஒண்ணு எழுதியிருப்பாங்க, அந்த சட்டத்துக்கு தீர்ப்புன்னு ஒண்ணு எழுதியிருப்பாங்க.
ஒரு பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா கணக்கு புத்தகத்துல கேள்வி ஒரு பக்கத்துல இருக்கும், கீழே பார்த்தா விடை கடைசி பக்கத்தை பார்க்கன்னு போட்டிருக்கும். இல்லைன்னா விடை அப்படின்னு போட்டு அது பக்கத்தோட நம்பரை போட்டிருக்கும். அதை திருப்பணும்னா விடை தெரிஞ்சிட போகுது. அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியல. நமக்கு ஒண்ணு நடக்கல கிடைக்கலன்னு அப்படியே விட்டுடலாமா? விடக்கூடாது. மனுஷனா பிறந்திருக்கிறோம், நம்மளால முடியும். அடுத்த கட்ட முயற்சி எல்லாத்தையும் அல இந்த பரோட்டா சூரி மாரி கணக்கு முதல்ல இருந்தா இருக்கு. பொண்ணு தப்பில் எங்க போயிட்டோம்? 60 வயசு ஆயிடுச்சு சார் அப்படிங்கிறாங்க. 70 வயசு ஆயிடுச்சு. என்ன 70 வயசு? 60 70 வயசுல பிரதம மந்திரி ஆகுறாங்க, ஜனாதிபதி ஆகுறாங்க. வாழ்க்கை எங்கெங்கேயோ மாறிக்கிட்டு இருக்கு. ஏன் தன்னம்பிக்கை இழப்பான? ஆட்டத்தை ஆரம்பிப்போம். இப்படி இந்த கன்னிராசி கன்னி லக்னக்காரர்கள் முடிவு பண்ணீங்கன்னா அதற்கு புதனை போய் நீங்க சந்திக்கணும், திருவெண்காடு. அப்ப தலையெழுத்து மாறும் சார். மாத்த முடியும் சார், மாத்த முடியாத எதுவுமே இல்லை. சகோதரிகளே சகோதரர்களே, நீங்க கன்னி லக்னத்துல பிறந்து உங்க தலையெழுத்து இப்படிதான் ஆயிட்டோ அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா நிச்சயமா அந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு தலையெழுத்து மாற்றப்படும். நம்புங்க, நல்லதே நடக்கும். கன்னி லக்னக்காரர்கள் ஆயுள் காலம் 75ல இருந்து 80 வரை சிறப்பாக இருப்பீங்க. நோய் நொடி இல்லாம இருப்பீங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். சுப கிரகங்களுடைய பார்வை இருந்தா. இந்த சுப கிரகத்தோட பார்வையை நாம் ஏற்படுத்திக்கிறது அவசியம். நிச்சயம் கன்னி லக்கணம் ஒரு சிறப்பான லக்கணம், நல்லதே நடக்கும்.